மதுரை போடிநாயக்கனூர் அகல ரயில் பாதை வழித்தடத்தில் நூற்றி பத்து கிலோமீட்டர் அதிவேக சோதனை ஓட்டம் இன்று நடைபெற்றது. போடி மதுரை அகல ரயில் பாதை திட்டப்பணி நிறைவடைந்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி போடியிலிருந்து மதுரைக்கும் போடியிலிருந்து சென்னைக்கும் ரயில் சேவை துவங்கப்பட்டது. ரயில் சேவை துவங்கப்பட்டு ஒரு ஆண்டு ஆன நிலையில் மாதந்தோறும் ஓஎம்எஸ் என்ற அலைவு கண்காணிப்பு கருவிகள் பொருத்தப்பட்ட ரயில் மூலம் அதிவேக சோதனை ஓட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று நூற்றி பத்து முதல் நூற்றி இருபத்தோரு கிலோமீட்டர் வரையிலான அதிவேக சோதனை ஓட்டம் நடைபெற்றது. மதுரையில் பிற்பகல் இரண்டு பத்து மணி அளவில் துவங்கிய இந்த சோதனை ஓட்டமானது அதிவேகத்தில் மூன்று பதினான்கு மணி அளவில் போடி ரயில் நிலையத்தை வந்தடைந்தது. இந்த சோதனை ஓட்டமானது அடுத்த கட்ட நகர்வாக மதுரை முதல் போடி வரை மின்சார ரயில் சேவை துவங்குவதற்கான ஆரம்ப கட்ட சோதனையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.